தமிழகத்தை உன்னிப்பாக கவனிக்கும் உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். நாம் இப்போ வருகிற இந்திய பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் என்ன நிலவரம், எப்படி நிலவரம், ஒவ்வொரு அரசியல் கட்சியுடைய கணக்குகள் என்னென்ன, சீட்டு கணக்கு என்ன, பணக்கணக்கு என்ன, மனக்கணக்கு என்ன, இப்படி அனைத்து கணக்குகளையும் நாம் இந்த வீடியோவில் எண்ணி பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு முதன் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உடனே வீடியோவை பார்க்கலாம், தமிழகத்தின் நிலவரத்தை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க. தவழும் அதிமுக. இப்போ எடப்பாடி எப்படி பதவிக்கு வந்தார்னு எடப்பாடியே ஒத்துக்கிட்டார். நான் தவழ்ந்து வந்து தான், கடினமாக தவழ்ந்து வந்து தான் இந்த பதவிக்கு வந்தேன் என்று அவரே கூறிவிட்டார். அதை போலத்தான் இன்று அதிமுகவும் தவழ்ந்து கொண்டு இருக்கிறது, திண்டாடி கொண்டு இருக்கிறது. என்ன செய்ய வேண்டும், கூட்டணியை எப்படி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போவது என்று தவழ்ந்து கொண்டிருக்கிறது அதிமுக. அதனால் அதிமுகவுடைய எண்ணங்கள் ஈடேறுமா, திமுக கூட்டணியை உடைக்க முடியுமா, இப்படி பலவாறு யோசனைகள் தவழ்ந்து கொண்டிருக்கும் அதிமுக இந்த தேர்தலோடையே தவழ்ந்து விடுமா, இல்லை எழுந்து உட்காருமா, இல்லை எழுந்து நடக்குமா? அப்படி என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அவர் தவழ்ந்துக்கிட்டே இருக்க வேண்டியது என்பதுதான் இப்போது உள்ள கணக்காகும். அடுத்து பார்த்தீங்கன்னா திணறும் திமுக. திமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் கூட்டணிகளை ஒரு ஒழுங்குபடுத்துவதில் மிகப்பெரிய திணறலை சந்தித்து கொண்டிருக்கிறது. அது உள்கட்சிக்குள்ளும் திணறல் தான், கூட்டணியிலும் திணறல் தான். திணறும் திமுக என்று நம்ம தலைப்பே அதுக்கு மிகவும் பொருத்தமாக உள்ளது. அதாவது காங்கிரஸோடு கூட்டணி சேர்றதுக்கு மிகப்பெரிய அளவில் பேரம் நடந்து கொண்டு இருக்கிறது. அது படியுமா படியாதா, விசிகா போகுமா போகாதா என்று திணறிக் கொண்டிருக்கிறது திமுக.
கண்ணாமூச்சு காங்கிரஸ். இந்த காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா இப்போ கண்ணாமூச்சி விளையாடிக்கிட்டு இருக்கு. திமுக கூடயும் சீட்டு பேரத்தில் பேசிக்கிட்டு இருக்கு, அதிமுக கூடயும் சீட்டு பேரத்தில் பேசிக்கிட்டு இருக்கு. திமுகவில் அஞ்சுக்கு கீழே தாங்கிறாங்க, அதிமுக பத்து உறுதிங்கிறாங்க. அதனால் எப்போ வேணாலும் இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு முடிவுக்கு வரலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினஞ்சுக்குள்ளேயே இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு முடிவுக்கு வரும். காங்கிரஸ் அதிமுகவில் கரை சேருமா அப்படிங்கிறது இன்னும் ஓரிரு வாரங்களில் தெரிந்துவிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாமக. பாமக தண்ணி காட்டுது எல்லா கட்சிக்குமே. இந்த காங்கிரஸ் போலயே தான் பாமகவும். பாஜக கூட்டணியிலையும் பேசுகிறாங்க, அதிமுக கூட்டணியிலையும் பேசுகிறாங்க, திமுக கூட்டணியிலையும் பேசுகிறாங்க. எந்த கூட்டணி முடியுமாகும்? எல்லா கூட்டணிக்கும் தண்ணி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படி சீட்டா பணமா என்னதான் அப்படின்னு பார்த்தா எல்லாமே தான். கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்து தானே ஆகணும். எத்தனை நாளைக்கு தண்ணி காட்ட முடியும்? அடுத்து பார்த்தீங்கன்னா டிடிவி. டிடிவி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலில் எப்படினாலும் தலையெடுத்துடணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. தலை எடுப்பாரா இல்லாட்டி அவர் தலை உருளுமா அப்படிங்கிறது தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் தெரியும். அடுத்து சிக்கலாகும் சீமான். சீமான் வந்து மிகப்பெரிய பதட்டத்தில் இருக்கிறார். அவருடைய பேட்டியை கூட பாருங்க, பதட்டமாகவே தான் இருக்கும். என்னடா நம்ம முதல்வர் ஆவோமா ஆக மாட்டோமா, என்ன தான் செய்கிறது, என்ன அரசியல் பண்ணுறதுன்னு தெரியாமல் சிக்கலில் இருக்கிறார் சீமான். ஓபிஎஸ் ஒடுங்கும் ஓபிஎஸ் அனைத்தையும் பிடுங்கி விட்டு இப்போ நடு ரோட்டில் நிப்பாட்டிட்டாங்க. வேஷ்டியும் கட்டக்கூடாது, கொடியும் பயன்படுத்தக்கூடாது, எதுவும் இருக்கக்கூடாதுன்ட்டாங்க. அப்படியே ஒடுங்கி போயிருக்கும் ஓபிஎஸ் பாஜக முகவரி தர்மா அப்படின்னு ரொம்ப சோகத்தில் இருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா பாஜக. இந்த பாஜக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை என்று பாயும் புலியை வைத்து இப்போது பாய்ந்து கொண்டிருக்கிறது. அனைத்து இடங்களிலும் கூட்டங்கள் அலைமோதுவதாக பாஜக கூறுகிறது. ஆனால் இந்த கூட்டம் கூடுவதெல்லாம் ஓட்டாகுமா?
ஏன்னா எம்ஜிஆர் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கலைஞர் கூட்டத்துக்கு கூட்டம் அலைமோதும். கடைசியில் பார்த்தா ஓட்டு விழுகாது, தோற்றுருவார். எம்ஜிஆர் இருக்கும் வரைக்கும் கலைஞர் நிமிர முடியாமல் இருந்தார். அதை போல தான் அண்ணாமலைக்கும் கூட்டம் வருகிறதே, ஓட்டா மாறுமா அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் பாஜக எப்போ வேணாலும் பாய்ந்து வரலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பு இந்த தமிழகத்தில் நிலவி கொண்டு இருக்கிறது. இப்போது உள்ள சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தடம் மாறும் விசிகா, விசிகா தடம் மாறிவிடும் என்று திமுக கூட்டணியிலே எல்லோரும் நம்புகிறார்கள். ஏனென்றால் அவர் நாலு சீட்டு அஞ்சு சீட்டு வேணுங்கிறாரு. காங்கிரஸுக்கே அஞ்சுக்கு கீழே தான்ட்டாங்க. விசிகாவுக்கு எப்படி நாலு அஞ்சு கிடைக்கும்? ஒன்று உறுதி, ரெண்டு பார்க்கலாம், மூணெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க திமுக கூட்டணியில். அதிமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு உறுதி, மூணு பார்க்கலாம், நாலு நாலு அஞ்செல்லாம் கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சீட்டை விட பணம் தான் எல்லா கட்சியிலையும் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது காணாமல் போகும் கம்யூனிஸ்ட். இந்த கம்யூனிஸ்ட் கட்சி பார்த்திங்கன்னா காணாமலே போயிடுச்சுன்னு வைங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றியம் ஒரு மா தாலுகாவில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் எங்கே இருக்குன்னே கரைஞ்சு போச்சு, தெரியலை, எங்கே இருக்குன்னே தெரியல. அந்த கம்யூனிஸ்ட் கட்சி போன ட்ரிப்பு திமுக கூட்டணியில் இருபத்தஞ்சு கோடி ரூபா வாங்கிட்டாங்கங்கிறது திமுகவுடைய அந்த இதுலேயே ஆடிட்டிங் ரிப்போர்ட்லேயே சொல்லிட்டாங்க. அதனால் கம்யூனிஸ்ட்டு அடகு வைக்கப்பட்டது அப்படின்னு மக்கள் மத்தியில் பேராயிருச்சு. முன்னாடியெல்லாம் உண்டு உண்டியல் குலுக்கி தான் வசூல் பண்ணி கட்சி நடத்துவாங்க. இப்போ கட்சியவே அடகு வச்சு அந்த பணத்தை வச்சு கட்சியை நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரியே மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் பேச்சு தமிழகத்தில் நடக்குது. இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் எப்படியோ, ஆனால் தமிழக மக்கள் வந்து கம்யூனிஸ்ட்டை காரி துப்புறாங்க. அந்த அளவுக்கு கம்யூனிஸ்டுடைய நடவடிக்கை மிக மோசமான நிலைமையில் போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும் நிலையில் பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் மிகவும் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அதுவும் திரைமறைவில், இன்னும் வெளிச்சத்துக்கு எதுவுமே வரலை. அதிமுக கூட்டணியிலும் திரைமறைவில் மிகப்பெரிய அளவில் காய் நகர்த்தல் நடந்து கொண்டிருக்கிறது. திமுக கூட்டணியிலும் திரைமறைவில் மிகப்பெரிய அளவில் காய் நகர்த்தல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. பாஜக கூட்டணியிலையும் திரைமறைவில் மிகப்பெரிய அளவில் காய் நகர்த்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இத்தனையும் விட சீமானும் அவரால் முடிந்த அளவுக்கு பிரச்சாரத்தை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நான்கு முனை போட்டியில் வெல்லப்போவது யார்? நாம் அடுத்தடுத்த வீடியோவில் அதிமுக கூட்டணியில் யார் யார், திமுக கூட்டணியில் யார் யார், பாஜக கூட்டணியில் யார் யார் அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதே மாதிரி அனைத்து கூட்டணியிலும் உத்தேச வேட்பாளர் பட்டியல் யார் யார் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்ப்போம். ராமநாதபுரத்தில் நரேந்திர மோடி வேட்பாளராக நிற்பாரா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி என்றும் நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.